Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணத்தில் விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். வெங்கடேஷ் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காப்புல. என்னையா வந்து தடுத்து நிப்பாட்டுற வைஜெயந்தி, நான் யாருன்னு தெரியலல்ல. இத்தனை நாளாக நல்லவன் போல் நடித்து சண்முகத்தையும் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருந்தேன். அவனை சமாளிக்க முடியல. ஆனால் ஒன்னெல்லாம் நான் சமாளிக்க முடியாமலாம் போயிடுமா என்ன? இந்த வெங்கடேஷை பற்றி உனக்கு தெரியல, நான் யாருன்னு உனக்கே நான் ஆப்பு வைக்கிறேன். என்னென்னமோ சொன்னியே, அது எல்லாம் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்கு. நான் மட்டும் வரப்ப நீ என்ன ஆகிறேங்கிறத மட்டும் பொறுத்திருந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் யாரும் இல்லாதப்ப கரெக்டாக அவங்க வீட்டு கதவை வந்து திறக்கிறாங்க. வைஜெயந்தி வீட்டு கதவை திறந்தோன்னா அப்படியே வந்து மாதம் வந்து ரூம்குள்ளே போயிட்டு அவங்களோட விஷயத்தை வந்து ஒன்று இதை எடுத்துகிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ யாருக்கு வந்து ஃபோன் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது வேறு யார், நம்ம வைஜெயந்திக்கே ஃபோன் அடித்து நம்ம எவ்வளோ பெரிய மாசுன்னு பேசிடலாம், பேசிகிட்டே வந்து செய்யலாம், அப்போ தான் வந்து நம்மளை பார்த்தா பயப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வைஜெயந்திக்கு என்னது வெங்கடேஷ் வந்து ஃபோன் பண்ணுற மாதிரி தெரியுதேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா திருப்பியும் ஃபோன் பண்ணிகிட்ருக்க? மேடம், பழையபடியெல்லாம் வெங்கடேசை சாதாரணமாக நினைக்காதீங்க. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு தெரியுமா? எங்கடா இருக்கேன்? உங்கள் வீட்டில் தான் நான் இருக்கேன். முதல்ல அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் வீட்டுக்குள்ளே எப்படிடா வந்த? மேடம், நானும் உங்களை போல தான் மேடம். நான் என்ன பதுங்கி போகிறது எதுக்காக நினைக்கிறீங்க? ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள வந்து பயமுறுத்ததான் அப்படின்னு அதிரடி காட்டுறாரு அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷு. ஏய், நான் யாருன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறியா? நீ யாருன்னு தெரிஞ்சு தான் பேசுகிறேன். நான் மட்டும் வந்து சண்முகத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா? நிச்சயம் அவன் ஒன்றை நம்ப மாட்டான். நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். எப்படி எப்படி நம்மெல்லாம் ஒத்துமையாக இருந்து நீ ஜெயிக்கிறத நான் வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறியா? என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது வார்த்தையெல்லாம் மாறுது. அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? இப்போ நான் உன் வீட்டில் தான் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உன் ரூம்லேருந்து உன் ட்ராயர்லேருந்து ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துகிட்டு தான் பேசுகிறேன். நான் அங்கே வர்றது எதுக்காக தெரியுமா? முதல்ல அறிவழகனுக்கு ஒரு பரிசை வந்து கொடுக்க போகிறேன். அடுத்த பரிசு உனக்கு தான். வேணாண்டா, பிரச்சனை பண்ணாத, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் அம்மா பாட்டமாகறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அசிஸ்டண்ட்டும் கௌதமும் வந்து நிற்கிறாங்க. அம்மா இப்படி யோசிக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி என்ன ஏதுன்னு சுத்தமாக தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. நான் வரதான் போகிறேன், உங்களை யாராலையும் என்னை தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வேடி அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணிட்டாங்க நம்ம வெங்கடேஷ் அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே யார் மேடம் கால் பண்ணது? நம்ம கூடயே வந்து இருந்தவன் நம்மளை விட்டு விலகி போன வெங்கடேஷ் தான். என்ன மேடம் சொல்கிறீங்க? அவனால் என்ன பண்ண முடியும்? என் வீட்டில் தான் இருக்கான். என்னம்மா சொல்கிற, நம்ம வீட்டில் இருக்காப்லையா? அவங்க என்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னோட ட்ராயர்லேருந்து எடுத்துக்கிட்டாங்க என்னோட முக்கியமான இதை அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் என்ன மேடம்? ஆமாம் நிச்சயம் அவன் ஏதாவது எடக்கு முடக்கு பண்ணுறதுக்குள்ளே அவனை போய் தடுத்து நிப்பாட்டு, வர வழியில் அவனை பார்த்தாலும் நிப்பாட்டு. சரி மேடம் விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக போக பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்து என்னது இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து டக்குன்னு வந்து அவரை வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னது அதிகாரிங்களுக்கு நீங்கள் எப்போதும் வந்து பக்கத்தில் இருந்தானே உதவி செய்வீங்க, உங்கள் அதிகாரி வீட்டு கல்யாணத்தில் நீங்கள் ஏன் இப்போயே கிளம்புறீங்க? இல்லைங்க ஒரு முக்கியமான வேலை, அதிகாரி அவர் போகிறவன் மாதிரி இருக்குது, அவங்க பையனோட அம்மா போனால் நல்லா இருக்காதுல்ல, அதனால தான் நான் போக வேண்டியதாக இருக்குது. அப்புறம் சட்டு புட்டுன்னு வந்துடுவீங்களே? அதெல்லாம் வந்துடுவேன், இருப்பினும் உங்களெல்லாம் பார்த்தா பட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கௌதம் உங்களை பார்த்தா தான் எனக்கு என்னமோ மாதிரி இருக்குது, எதுவும் பிரச்சனையா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், மாப்பிள்ளையா ஜம்முன்னு இருக்க வேண்டியதானே, நான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க எப்படி சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி கௌதம் வந்து இழுத்து பேசிகிட்டு இருக்காங்க. எதுவும் குறை இருக்கா சொல்லுங்கள் மாப்பிள்ளை, எதுவாக இருந்தாலும் சிறப்பாக வந்து செஞ்சுருவோம், உங்களுக்கு செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க அம்மாவுக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குங்கிறாங்களா, அந்த இதில் வந்து அம்மா என்கிட்ட சொன்னாங்க அவங்க விஷயத்தெல்லாம், அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன மாப்பிள்ளை நீங்கள் வேறு, இவர்கிட்ட ஏன் நீங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க? சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன், எனக்கு வேலையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசிஸ்டண்ட் வெங்கடேஷை பிடிக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நான் வேணா உங்களுக்கு துணைக்கு வரட்டுமா? இல்லைப்பா அது டிபார்ட்மெண்ட் சம்மந்த வேலை, அப்போனா நான் நம்ம முத்துப்பாண்டியை கூப்பிட்றேன், அவர் வந்து உதவி செய்வார்ல. இல்லைப்பா முத்துப்பாண்டிக்கு வேறு ஏதாவது வேலையாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரே நேரத்தில் வந்தால் சரிப்பட்டு வராது, முத்துப்பாண்டி உதவி வேணுச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து கேட்டு வாங்கிக்கிறேன், இப்போதைக்கு தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டும் வேலையை பார்க்குறாங்க. சண்முகம் உனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கும்பா, நீ பாருப்பா, பொண்ணோட அத்தை நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கிறத பார்த்தா எனக்கு தான் சங்கடமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது என்ன ஆச்சு? இல்லை ஏதோ ஒரு வேலை பிரச்சனையா, அதனால தான். பார்த்தியா பையனோட கல்யாணத்தில் கூட அவங்க பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம பரணி வந்து விசாரிக்கிறாங்க. என்ன ஆச்சு மேடம், உங்களுக்கு ஏன் இது மாதிரிலாம் பாட்டமாக இருக்கீங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. என்னடா அது வரவும் போகிறவன்லாம் இப்படியே சொல்லிகிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லை பரணி, நான் கொஞ்சம் நேரம் கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கேன், சாப்பிட்டா எல்லாம் சரியாயிரும், போய் சாப்பிட்ற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டு பந்தியில் உட்கார வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து சண்முகத்துக்கு ஒன்றும் புரியல. என்ன அவங்கள்ட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டியா? தெரியலடா, வேலை போலன்னு தான் நினைக்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, பையனோட கல்யாணத்தை கூட நிம்மதியாக பார்க்க முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷ் மாட்டுக்கும் அதிரடியாக வந்து வராங்க. யாருக்கும் தெரியாமல் அவங்க வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க போல இருக்கு. மாறு வேஷத்தில் தான் வந்துட்டுருக்காங்க. நீ போடா போ, நீ என்னை எப்படி இருந்தாலும் வந்து இந்த கெட்டப்பில் வந்து உன்னால் கண்டிப்பாக வந்து தேட முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. மண்டபத்துக்குள்ளேயே வந்து மாதம் வந்து வந்துட்டாங்க. நம்ம வெங்கடேஷ் இது தெரியாமல் வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து போய் தேடுறாங்க. மேடம் அவன் வீட்டில் இல்லை, வர வழியிலையும் பார்த்துட்டேன், அவன் உங்கள்கிட்ட சும்மா பேசிட்டு அவன் போயிட்டாங்கிற மாதிரி வைஜெயந்திக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, அவன் இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது வைஜெயந்திக்கு திருப்பியும் கால் பண்ணுறாங்க. மேடம் யார் கால் பண்ணுறது? வேறு யார், வெங்கடேஷ் தான். அவன் நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் மண்டபத்துக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது மேடம் நீங்கள் நினச்சதெல்லாம் கரெக்டு தான், நான் மண்டபத்துக்குள்ளே தான் நிற்கிறேன், அதுவும் உங்கள் பையனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அறிவழகனுக்கா இல்லை உங்கள் பையனுக்கா நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம், யார் மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சண்முகத்துக்கும் ஒன்றும் புரியலை. என்னது இந்த அம்மா வந்து பாட்டமாகிட்டே இருக்காங்களேன்னு பரணிலேருந்து எல்லோரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க, என்னப்பா ஆச்சு அவங்களுக்கு இப்படி வித்தியாசமாக இருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே, காலையிலேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, அவங்க ஃபோன் பேசுகிறப்பெல்லாம் இது மாதிரி ஆகுறாங்க, என்ன பண்ணுறது டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்களே அதனால் கூட இப்படி இருக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் ஆக வேண்டிய வேலையை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. செல்லகனி வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அப்போன்னு பார்த்து நம்ம வெங்கடேஷ் வந்து யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க வந்து இருக்காங்க செல்லக்கனின்னு. செல்லக்கனிக்கிட்ட வந்து தெரியாதே, சரி விடு நம்ம இந்த காஸ்டியூமில் இருக்கனால நிச்சயம் தெரியாது, அங்கிள் அங்கிள் உங்கள் கூட நின்றுக்கிட்டு நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும், சரி எடுத்துக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இங்கே வெங்கடேஷ் இருக்கானோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து சண்முகம் வந்து கேட்டுட்டாங்க, என்ன சொல்கிறீங்க வெங்கடேஷா? ஆமாம் சண்முகம், அதனால தான் காலையிலேருந்து நான் பாட்டமாக இருக்கேன், அறிவழகன் கல்யாணத்தை நிப்பாட்டணுன்னு அவன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான், அதனால தான் அவங்களும் போனாங்க. இதை முன்னாடியே வந்து சொல்ல வேண்டியதானே, நான் இங்கே இவ்வளோ பெரிய இடத்துல வேலை பார்க்கும்போது உங்களோட கஷ்டம் ஏன் கஷ்டம் இல்லையா? உங்களுக்கே தெரியாமல் வெங்கடேஷை பிடிக்கணும்னு தான் பார்த்தேன், அவன் மண்டபத்துக்குள்ளேயே வர முடியாதுன்னு நினச்சேன், ஆனால் எப்படியோ வந்துட்டான், எந்த ரூபத்தில் இருக்கான்னு தெரியல, அதை நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ரத்னாவுக்கு பக்கத்தில் வந்து இப்போ சண்முகம் வந்து நிற்கிறாங்க. நிச்சயம் அவன் ரத்னா அறிவழகனை தான் பார்க்க வந்திருப்பான், அப்போனா இங்கேருந்து ரத்னாவை அறிவழகனை பார்க்குற தூரத்தில் தான் வெங்கடேஷ் இருக்க முடியும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம சண்முகம் வெங்கடேஷை பார்ப்பாங்களா இல்லை ரத்னாவை எப்படி காப்பாற்ற போகிறாங்க, அறிவழகனையும் இந்த கல்யாணம் எப்படி தடபடலாம் வந்து நடத்தி வைக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.